அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தின் எரிபொருள் விலை நிர்ணய குழுவானது கடந்த பிப்ரவரி மாத இறுதியில் மார்ச் மாதத்திற்கான எரிபொருள் விலையை வெளியிட்டுள்ளது. முந்தைய விலை பட்டியலுடன் ஒப்பிடுகையில் பெட்ரோல் மற்றும் டீசலுக்கான எரிபொருள் விலையானது பிப்ரவரி மாதத்தை விட மார்ச் மாதத்தில் சற்று உயர்த்தப்பட்டுள்ளது. தற்போதைய இந்த விலை உயர்வின் தாக்கமானது அமீரகத்தின் சில எமிரேட்டுகளில் உள்ள பொது போக்குவரத்து வசதிகளிலும் எதிரொலித்துள்ளது. குறிப்பாக டீசல் விலையானது இம்மாதம் பதினேழு பில்ஸ் உயர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து துபாய் மற்றும் ஷார்ஜா இடையே இயக்கப்படும் சில வழித்தடங்களில் பேருந்து கட்டணமானது மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மூன்று திராம்ஸ் வரை அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஷார்ஜாவில் உள்ள ரோலாவிலிருந்து அல்குஸ் வழியாக துபாயில் உள்ள மால் ஆப் the Emirates வரை செல்லும் பேருந்து கட்டணமானது பேருந்து கட்டணம் கடந்த மாதம் பதினேழு திராம்ஸாக இருந்தது. ஆனால் இப்போது மார்ச் மாதத்தில் அது மூன்று திராம்ஸ் அதிகரித்து இருபது திராம்ஸாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறுகிய தூரங்களுக்கு எட்டு திராம்ஸிலிருந்து பத்து திராம்ஸாகவும் நீண்ட தூரங்களுக்கு இருபத்தேழு திராம்ஸிலிருந்து முப்பது திராம்ஸாக போக்குவரத்து கட்டணத்தின் விலை அதிகரித்துள்ளதாக ஷார்ஜா நகராட்சி கூறியுள்ளது. துபாயின் குளோபல் வில்லேஜ் ஆனது புனித ரமலான் மாதத்தில் பார்வையாளர்களுக்கு அற்புதமான அனுபவங்களை வழங்க தயாராக உள்ளது. அதே நேரத்தில் அதன் வழக்கமான திறப்பு நேரத்தை மாற்றியமைத்து ரமலான் மாதத்தை முன்னிட்டு புதிய நேரத்தையும் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவலின்படி குளோபல் வில்லேஜ் ஆனது மாலை நான்கு மணி முதல் நள்ளிரவு வரையிலான வழக்கமான நேரத்திற்கு மாறாக ரமலான் மாதத்தில் மாலை ஆறு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை பார்வையாளர்களை வரவேற்கும் என கூறியுள்ளது. துபாயில் பொது போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தும் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மெட்ரோ மற்றும் டிராமுக்குள் இ ஸ்கூட்டர்களை கொண்டு செல்ல தடை விதிப்பதாக துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி உங்கள் மற்றும் மற்றவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய துபாய் மெட்ரோ மற்றும் டிராமுக்குள் இ ஸ்கூட்டர்களை பயன்படுத்துவது மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தடை செய்யப்படும் என கூறியுள்ளது. சமீபத்தில் துபாய் மெட்ரோவில் பயணி ஒருவரின் இ ஸ்கூட்டரிலிருந்து புகை கண்டறியப்பட்டதால் ஆன் பாசிவ் மெட்ரோ ரயில் நிலையத்தில் சேவைகள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதமானது. அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இ ஸ்கூட்டர் ஓட்டுபவர்களுக்கு எதிரான புகார்கள் அதிகரித்து வருவதும் இந்த தடைக்கு இந்த தடைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது.
ரமலான் காலத்தில் பொதுவாக அமீரகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வேலை நேரம் குறைக்கப்படுவது பல ஆண்டுகளாக அமலிலிருந்து வரும் நடைமுறையாகும். அதன் தொடர்ச்சியாக இந்த வருட ரமலான் மாதம் துவங்க இன்னும் ஏறக்குறைய ஒரு வாரமே இருக்கும் நிலையில் இந்த ரமலான் மாதத்திற்கான ஊழியர்களின் குறைக்கப்பட்ட வேலை நேரத்தினை தற்போது அமீரக அரசு அறிவித்துள்ளது. அதாவது தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களின் வேலை நேரம் ரமலான் மாதத்தின் போது தினசரி இரண்டு மணி நேரம் குறைக்கப்படும் என்று அமீரகத்தின் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த குறிப்பிடப்பட்ட தினசரி வேலை நேரங்களின் வரம்புகளுக்குள் மற்றும் அவர்களின் பணியின் தன்மைக்கு ஏற்ப நெகிழ்வான அல்லது தொலைதூர பணி முறைகளை செயல்படுத்தலாம் என நிறுவனங்களுக்கு விருப்பங்களும் வழங்கப்பட்டுள்ளது. அமீரகத்தில் உள்ள தனியார் துறை ஊழியர்கள் பொதுவாக ஒரு நாளைக்கு எட்டு முதல் ஒன்பது மணி நேரம் வேலை செய்கிறார்கள். மேலும் ரமலான் மாதத்தின் போது இது தினமும் இரண்டு மணி நேரம் குறைக்கப்படும். இந்த நேரத்தை விட ஊழியர்கள் அதிக நேரத்திற்கு பணிபுரிந்தால் அது கூடுதல் நேரமாக கருதப்படலாம். அதற்காக தொழிலாளர்கள் கூடுதல் இழப்பீடு பெற உரிமை உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. தனியார் துறையை போன்று அமீரக அரசானது அரசு ஊழியர்களுக்கும் புனித ரமலான் மாதத்தில் அதிகாரப்பூர்வ வேலை நேரத்தை மாற்றியமைத்து தற்போது சுற்றறிக்கைகளையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி ரமலான் மாதம் முழுவதும் திங்கள் முதல் வியாழன் வரை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு முப்பது மணி வரை அனைத்து அமைச்சகங்களும் கூட்டாட்சி நிறுவனங்களும் செயல்படும் என்றும், வெள்ளிக்கிழமைகளில் வேலை நேரம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை செயல்படும் என கூறியுள்ளது. துபாய் இஸ்லாமிய விவகாரங்கள் மற்றும் அறப்பணித்துறை வெளியிட்டுள்ள ஹஜ்ரி நாட்காட்டியின்படி ரமலான் மாதம் மார்ச் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இது பிறை பார்ப்பதன் அடிப்படையிலே உறுதி செய்யப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துபாய் விசாவில் பயணிப்பவர்கள் வேறு ஒரு எமிரேட்டில் உள்ள விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாது என அண்மையில் சில நாட்களாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவலானது பயணிகளிடம் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது துபாயிலிருந்து வழங்கப்பட்ட விசா கொண்ட பயணிகள் மற்ற எமிரேட்டிற்குள் நுழைய முடியாது என்றும், அப்படி மீறி நுழைந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படுவார் என்று ஒரு செய்தியானது வாட்ஸ்அப் மூலம் தற்போது வலம் வருகிறது. இந்த செய்தி பரவலாக வாட்ஸ்அப்பில் பகிரப்பட்டதை தொடர்ந்து பயணிகளிடமிருந்து ஏராளமான கேள்விகளை அமீரகத்திலும் மற்ற பிற நாடுகளிலும் உள்ள பயண முகவர்களிடம் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். மேலும் இது குறித்து இதுவரை அதிகாரபூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பதால் பயண முகவர்கள் வைரலாகி வரும் இந்த தகவலை மறுத்துள்ளார்கள்.
இது குறித்து அமீரகத்தில் டிராவல் ஏஜென்சி வைத்திருக்கும் ஒருவர் கூறுகையில், அமீரக விசா வைத்திருப்பவர்கள் அமீரகத்தில் உள்ள எந்த விமான நிலையத்திலும் நுழைய முடியும் என்பதால் இது சாத்தியமில்லை என்று அவர் கூறியுள்ளார். முக்கியமாக நாடு கடத்தப்படுபவர்கள் என்பதற்கு கணிசமான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்பதாலும் இந்த தகவல் துல்லியமாக இல்லை என்பதாலும் இதுபோன்ற செய்திகளை நம்புவதற்கு முன்பு பயணிகள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு பயண முகவர்கள் வாடிக்கையாளரை அறிவுறுத்தியுள்ளார்கள். இதற்கிடையில் புதன்கிழமை கொச்சியிலிருந்து ஷார்ஜா விமான நிலையம் வழியாக அமீரகம் வந்த இந்திய சுற்றுலா பயணி ஒருவர் கூறுகையில், தான் துபாய் விசாவில் ஷார்ஜா வந்ததாகவும் விமான நிலையத்தில் தனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்று தனது அனுபவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இந்த தகவல் குறித்து அவரது பயண முகவரிடம் கேட்டபோது நாடு கடத்தப்படுவதாக பரவி வரும் தகவல் போலியானது என்று அவர் கூறியதாகவும் இதில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இது பற்றி மற்றொரு டிராவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் கூறுகையில், இந்த தகவலை பற்றி தீவிரமாக விசாரித்து வருவதாக கூறியதுடன் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள நாடு கடத்தல் கோரிக்கைகளை சரிபார்க்க உறுதியான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை என்பதை பொதுமக்களுக்கு தான் உறுதியளிக்க விரும்புவதாகவும் கூறியுள்ளார். இவர்களையும் தவிர அமீரகத்தின் குடிமை சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான பெடரல் ஆணையத்தின் வாடிக்கையாளர் ஒருவர் கூறுகையில், பரவி வரும் இந்த செய்தி ஆதாரமற்றது என்பதை உறுதிப்படுத்தியதுடன் துபாய் விசாவில் பயணம் செய்யும் பயணிகள் அமீரகத்தின் எந்த விமான நிலையத்தின் வழியாகவும் நாட்டிற்குள் நுழைய முடியும் என்பதை அவர் எடுத்துரைத்துள்ளார். இருப்பினும் தற்போது வைரலாகி வரும் இந்த தகவல் சில பயணிகளிடையே கவலை ஏற்படுத்தியிருந்தாலும் பயணம் சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது சரிபார்க்கப்பட்ட ஆதாரங்களிலிருந்து கிடைக்கும் தகவலை மட்டுமே நம்புமாறு பயணிகளை பயண முகவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.